Hello,
Good morning sir.
என்ன சார் குட் மார்னிங்கு? என்ன சார் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க, என்ன சார்?
என்ன சார் ஆச்சு? சௌகத் அலி இது சௌகத் அலி இது என்ன சார் ஆச்சு?
சொல்லுங்கள் சார். ஷவுகத் அலி சார் பேசுகிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் சொல்லுங்கள்.
அவர் கஸ்டமர் லைன், அவர் லைன் அவர் இருக்கார், பக்கத்தில் இருக்காரா?
இருக்கார் இருக்கார் சொல்லுங்கள்.
அவர்கிட்ட ஃபோன் கொடுங்க சார்.
நான் தான் பேசுகிறேன், சொல்லுங்கள்.
சார் கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசுங்க.
கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து தாங்க நான் இத்தனை நாளாக, இப்போ ஒரு மாதம் ஆச்சுங்க. ஒரு நாளில் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் மரியாதை கொடுத்தீங்களா? சொன்ன வார்த்தைக்கு சொன்ன வார்த்தைக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தீங்களா சார்?
என்ன என்ன உங்கள் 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 கால் பிக் பண்ணாமல் இருக்கேனா?
நீங்கள் என்ன சார் பிக் பண்ணுறது இல்லை சார்?
இல்லை, நீங்கள் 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 மெயில் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை பிக் பண்ணுறது இல்லை, நீங்கள் பிக் பண்ணுறதே இல்லை.
நீங்கள் ஒரு mail Shaukat Ali two three zero five four at Gmail dot காம்லேருந்து ஒரு மெயில் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
I am sending the mail for first time. I do not know the instruction for sending the mail.
ஆமாம்
If there any mistake, please for the forgive me the what I mentioned the email I D and then went to Chennai and they gave me their email I D there.
ஆமாம் ah ஆமாம் ம் ம்
What I want to say is last year they fondly enro- enrolled me the insurance saying that they would uh, give me a loan of if I pay twenty thousand nine hundred. நீங்கள் தப்பாக கொடுத்துருக்கீங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் நைன் நைன்டீன் கொடுத்துருக்கீங்க, twenty thousand nine hundred.
ஓகே. Ah nine hundred இல்லை, nine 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 ninety தான்.
Okay, I will get Shriram life
ஆ sir, nine nine hundred.
இல்லை நைன் ஹண்ட்ரட் தான்.
Okay okay. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
I will get Shriram life insurance on that basics that told me that they would give me a loan of two lakhs in the main we told insurance.
ம் ம்
I took this insurance and waiting the three month, thinking that the loan would come after getting the loan.
ah okay
It's a, very different to for me to get lo- uh, out of the loan.
Okay.
It has been a year, uh, year I have been in insurance company.
ம்
They are respectively called me, forced me to pay the next premium.
ah Okay
Insurance premium is the two thirty thousand four forty rupees for the insurance.
Okay.
You will get sixty-five thousand within our uh, twenty-four hours. I have been taking money. They have been cheating me for a month now.
ம் ஆமாம்.
Even though they did not give me give it the keep and saying today, tomorrow, today, tomorrow, the answer.
Okay. ஆமாம், அப்படி தானே சொல்லியிருக்கீங்க?
ஆ அப்படியே நீ போட்டிருக்கீங்க. யார் இப்படி சொல்லியிருக்காரு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க? நீங்களும் ஹரிஷன் தானே சொல்கிறீங்க?
அரிசி வந்து உங்களுக்கு வந்து ஆரம் சார்.
ஆ
அரிசி ஃபஸ்ட்டு உங்களை மீட் பண்ணாரா?
என்னது?
ஃபர்ஸ்ட்ல வந்து உங்களை மீட் பண்ணாரா?
ஆமாம், என்னை மீட் பண்ணார். அந்த நம்பிக்கையிலையும் நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணுறீங்கன்ற ஒரு நம்பிக்கையிலேருந்து தான் நான் உங்கள்கிட்ட நம்பிக்கையாக இருப்பீங்க, நம்பி நம்பி தான் நான் உங்களுக்கு காசு கொடுத்தேன். அதை தான் சொல்லியிருக்கேன் நான்.
இப்போ உங்களை இப்போ உங்கள் காசு உங்கள் காசு நான் ஏமாத்தலைல, உங்கள் அமௌண்ட்டை நான் ஏமாத்தலைல சார்?
சரிங்களா? என்னது? இப்போ வரைக்கும் எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லி இது வரைக்கும் ஒரு மாதம் ஆகியும் வரல அப்படின்னா நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு தானே அர்த்தம். அதுக்கு வேற என்ன அர்த்தம் அதுக்கு?
அது ஏமாத்துறதா சார். உங்கள் காசு எடுத்துகிட்டு எங்கேயும் ஓடலைங்களா?
நீங்கள் ஓடுனீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதில் காசு எடுத்துகிட்டு ஓடிட்டீங்கன்னு நான் சொல்லியிருக்கேனா? அதில் போட்டிருக்கல, தெளிவாக போட்டிருக்கல.
நான் உங்ககிட்ட நான் கேட்குறேன், உங்ககிட்ட நான் கேட் கேட்குறேன் உங்ககிட்ட நான் கேட்குறேன்.
நான் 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 நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுலேயே பதிலும் இருக்கு. நீங்கள் ஓடிட்டீங்கன்னு நான் போட்டிருக்கேன். அதில் காசு எடுத்துட்டு ஓட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேனா?
சரி, இப்போ
இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
அப்படி போடல சார்.
அறுபத்தையாயிரம் ரூபா தரேன்னு சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன்.
ஹரிஷ்
வேற எதுவும் நான் சொல்லவே இல்லை. எக்ஸ்ட்ராவாக நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
ஹரிஷ் ஹரிஷ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு உங்களுக்கு?
ஹலோ
ஹரிஷ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு உங்களுக்கு?
ஹரிஷ் எனக்கு எனக்கு நீங்கள் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருங்க.
ரெஸ்பான்ஸ் பண்ணுற
இது மாதிரி உங்களுக்கு பத்து கால் பண்ணதை கூட ஒரு கால் எடுத்துட்டு எனக்கு கேள்வி கேட்டிருந்தீங்களா? அது மாதிரி கேள்வி கேட்குறாரு சார். இல்லை சார், என்ன டெர்மினேட் பண்ணிட்டாங்க, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்தா தான் சார் எனக்கு இந்த எனக்கு திருப்பி இந்த ஜாப் வந்து ரீ ரீஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கடைசியாக.
ஆ ம் அவருக்கு வந்து நாளைக்கு நாளைக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க.
இப்போ இப்போ
நாளைக்கு அவருக்கு நாளைக்கு அவருக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காரு.
ஓகே ஓகே
அந்த ரிவ்யூவில் என்னன்னு எல்லாமே நாளைக்கு வந்து வெனஸ்டே நாளைக்கு லீவு.
ஓகே
தெளிவு தெளிவாக சொல்கிறேன் சார், கிறிஸ்மஸ் நாளைக்கு லீவு சார்.
ஓகே
தேர்ஸ்டே வந்துட்டு அவருக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ம் சரி
தேர்ஸ்டே ரிவ்யூ முடிச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து எல்லாமே செக்ரிகேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
ஸோ இன்னைக்கு எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னைக்கும் நாளைக்கு மட்டும் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
ஆஃப்டர் that உங்களுக்கு அதிசயம் வந்து will do the best.
நீங்கள் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க சார். நான் கால் பண்ணுறேன், கால் பண்ணால் எடுக்க எடுங்க, எடுத்துட்டு என்ன விஷயன்றது சொல்லுங்கள்.
Okay
சொன்னீங்கன்னா அவங்க சொல்லிட்டு நான் கொஞ்சம் நான் நான் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துவேன்.
okay
நீங்கள் ஃபோனே எடுக்கலைன்னா என்னோட ம நான் காசை கொடுத்துட்டு வெளியில் இந்த கடன் வாங்கி கொடுத்தவங்க அவங்களோட மென்டாலிட்டி.
okay
நான் உங்ககிட்ட கொடுக்கும்போது நான் எப்படி வாங்கினேன் வாங்கி கொடுத்தேன்? நான் என் சிஸ்டரோட நான் பேசிட்டு அவங்க கொடுத்ததுனால தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன்.
ஆமாம்.
என்னை நம்பி யாரும் தரமாட்டாங்க சார், நான் என்னோட சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, நான் பரிதாபமான சூழ்நிலையில தான் நான் இருந்து நான் உங்களுக்கு பண்ணுறேன், என்கிட்ட காசு இல்லை, இல்லைன்னா இல்லை வராதுன்னா விட்டுருங்க, தராதீங்க எனக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னது.
Okay
நீங்கள் இப்போ நீங்கள் சொ நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் வாங்கி கொடுத்தேன். அவங்களும் கடன் வாங்கி தான் கொடுத்தாங்க.
okay
ஸ்கூல் டீச்சரை நீங்கள் அசிங்கப்படுத்தி விட்டீங்க. கவர்மெண்ட் school டீச்சரை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி விட்டீங்க.
okay
சரிங்களா?
okay
ஒரு நாளுன்னு சொல்லிட்டு இருபது ஒரு மாதம் ஆகிப்போச்சு. இது இன்னையோட ஒரு மாதம் ஆயிடுச்சு. சரிங்களா?
okay
இன்னைக்கு தான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் வாங்கினீங்க என்கிட்ட. ஆ நான் அப்போ அப்போ என்னோட என்னோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்?
okay புரியுது
ஆ புரியுதுங்களா? அந்த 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 பொம்பளை என்னை ப மாட்டி விட்டா என்ன?
புரியுது.
சரிங்களா? அந்த பொம்பளைக்கு நான் வாங்கி கொடுத்தது கடன் வாங்கி தான் கொடுத்தேன். மூணு மாசமா எனக்கு லோன் வாங்கி லோன் வரும் லோன் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருந்துக்கிறா. சரிங்களா? அந்த ரெக்கார்டும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கேன்.
ஓகே
அந்த ரெக்கார்டும் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கேன்.
ஓகே
அவன் என்ன பேசினா எப்படி பேசினா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கேன். அவளுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாக்கலாம்.
புரியுது.
அவ பண்ணதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவள் எவ்வளோ ஒருத்தி, சரிங்களா, அவளுக்கு சம்பாத்தியம் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவள் அந்த அந்த வேலையை பார்த்து விட்டு போயிட்டான்னா, அவளுக்கும் லிமிடெட் கம்பெனி நீங்கள் ஒரிஜினலாக இருக்கிற உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது இதில்?
ஓகே புரியுது
வித்தியாசம் இருக்கா இல்லையா? இல்லை இல்லை, ரெண்டு பேரும் சேமாக தானே நடந்துக்கிறீங்க. அது போ ஆ நீங்கள்.
புரியுது.